Universe நேயர்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய தொடர்ச்சியின் நீட்சியாக இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய இந்த செய்தி வந்து நீங்கள் மிகவும் மிக மிக அரிதான ஒரு செய்தியாகத்தான் இது இருக்கும். நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், எப்பொழுதும் சொல்லுவதைப் போல ஆதாரமற்ற ஒரு செய்தியை ஒருபோதும் நான் பதிவு செய்ய மாட்டேன். நான் சொல்லுவது நூற்றுக்கு நூறு உண்மை. நான் கேட்டதை கூட நான் சொல்ல மாட்டேன். ஒன்று நான் பார்க்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் நான் படிக்க வேண்டும். அந்த படித்ததை ஆதாரத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று நான் பேசப்படக்கூடிய அந்த செய்தியை இந்த இடத்தில் உங்களிடம் காட்டுகிறேன். இது ரொம்ப முக்கியமான நான் ஒரு செய்தி. அதில் வந்து இதில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த சம்பவம் இருக்கு இல்லையா, ஒரு இடத்துல அவர் செய்த காரியம் இருக்குல்ல, அதைத்தான் இந்த இடத்துல ஒரே ஒரு வரி காட்டிட்டு போக போகிறேன். என்ன நடந்தது, இந்த நூலில் என்ன இருக்கிறது, நீங்கள் யாரும் பார்க்க முடியாத கேட்டிருக்க முடியாத ஒரு செய்தி. எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய திரைப்படத்தில் தாய்மைக்கும் தாய்க்கும் மிக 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 முக்கியத்துவம் கொடுப்பார். தேர்தல் பிரச்சாரங்களுக்கு செல்கின்ற பொழுது தாய்க்குலங்களுக்கு மிக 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 முக்கியத்துவம் கொடுப்பார் என்று எல்லோரும் கேலி செய்வார்கள். அவர்கள் கேலி செய்கிற அளவிற்குத்தான் அவருடைய பிரச்சாரமும் இருக்கும். ஆனால் கவலை கொள்ள மாட்டார். தன் தாய் மேல் நூறு சத அன்பை பரிமாறிக்கொண்டவர். தாயின் அன்பு எப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொண்டவர். நீங்கள் மிகவும் உச்சத்தில் வெற்றி அடைந்தவர்களை நீங்கள் கூர்மையாக கவர்ந்தால் அவர்கள் எல்லோருமே தன்னுடைய தாயை தெய்வமாக கொண்டாடுபவர்களாக இருப்பார்கள், வணங்குபவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி இளையராஜா அவர்களோட ஒரு சம்பவம் கூட இருக்குது, சமீபத்தில் நடந்த ஒரு செய்தி கூட இருக்குது. அதை கூட ஒரு காணொலியில் நான் சொல்கிறேன். தன்னுடைய தாய் அம்மான்னா என்னது அப்படிங்கிறதுக்கு இருக்கிறது. அப்படி அம்மா மேலேயும் பெண்கள் மேலேயும் தாய்க்குலங்கள் மேலேயும் அரசியலிலும் திரைப்படங்களிலும் தன்னுடைய வாழ்விலும் நீக்கமர நிறைந்த எம்ஜிஆர் அவர்களை அதிரச் செய்த ஒரு செய்தியைத்தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அதிரச் செய்தி என்றால் ஆமாம், அதிரச் செய்தி. உங்களுக்கு தெரிந்திருந்தால் இதை கடந்து சென்று விடுங்கள். தெரியாதவர்களுக்கு இந்த செய்தி உண்மையிலேயே நீங்கள் ஆச்சரியப்படுமாறு இருக்கும். என் வாழ்க்கையில் நான் படித்து மிகவும் மிரண்டு போன ஒரு செய்தியை தான் இந்த செய்தி. இந்த செய்தி பக்கம் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் பக்கத்தில் விகடனோட பதிப்பில் இது வந்து இருக்குது. முக்கியமானது. எழுதுனது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஜி ராமச்சந்திரன் என்கிறவர் டிஐஜியாக இருக்கக்கூடியவர், சிறைத்துறையில் காவல் அதிகாரியாக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் இவர் வேலைக்கு படித்து முடித்து வெற்றி அடைந்து சென்னை மத்திய சிறையில் வந்து துறைகள துணை கண்காணிப்பாளராக இருக்கிறார். அதாவது சிறையில் இருக்கக்கூடிய அந்த காவல் அதிகாரிகள் வரிசையில் வந்து இவர் துணை அதிகாரியாக இருக்கும்போது நடந்த சம்பவம். ஆனால் இவர் ரிட்டையர்டு ஆகிட்டார். இப்போ ரிட்டையர்டு ஆன போது அவர் வந்து டிஐஜி லெவலில் இருந்தவர் சிறையில். அவர் தன்னுடைய வாழ்நாள் நுணுக்கம் முழுவதும் நடந்த செய்திகளில் மறக்க முடியாத சம்பவங்களை செய்தியாக பதிவு செய்திருக்கிறார். அந்த வகையில் எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தையும் சட்ட விதிமுறைகளை மீறி நடந்த ஒரு சம்பவத்தையும் அதை சட்டமாக்கி ஒரு பெண்ணை அவர் எந்த அளவுக்காக ஒரு பெண்ணுக்காக எப்படியெல்லாம் இந்த சட்டம் வளைந்தது, இது சரியா தவறா அப்படிங்கிறதை தான் பதிவு செய்திருக்கிறாரு. அது சரி என்று தான் சொல்ல முடியும். அந்த செய்தியை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஒரு பெண், அந்த பெண் வந்து ரோட்டில் வந்து ஒரு பிச்சை எடுக்கிற ஒரு பெண், ரோட்டில் பிச்சை எடுக்கிற பெண்ணை கைது பண்ணி சிறையில் கொண்டு போய் வச்சிடுறாங்க. ஆனால் அந்த பெண் ஏன் பிச்சை எடுத்தாள் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது. வழக்கமாக சினிமாக்களிலும் கதைகளிலும் தெருவோரம் நடந்து போகிறவர்கள் சொல்லுகின்ற செய்தியைப் போல் ஒருவன் காதலித்து காதலித்து முடித்து அயோக்கியனாக பின்பு அந்த பெண்ணை விபச்சாரத்திற்கு தள்ளுகிறார். சினிமா கதை மாதிரியே இருக்கா? இதுவும் அப்படித்தான். உண்மையில் நடக்கிற சம்பவங்கள் தான் சினிமாக்களில் திரைக்காட்சியாக விரிக்கப்படுகிறதே தவிர வேறு ஒன்றும் இல்லை. கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்து ஒரு மலை கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண், பெயரை நான் நாகரீகம் கருதியும் அது வேண்டாம் என்பதற்காக நான் பெயரை சொல்லவில்லை. தோழர்கள் தேவைப்படுகிற கமெண்ட்ஸில் கேட்டால் அந்த புத்தகத்தை பரிந்துரைக்கிறேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா காணொலியில் பெயர் சொல்கிறது நாகரிகம் அல்ல என்பதை நான் உறுதியாக அதை நான் நம்புகிறேன். அந்த வகையில் நான் பெயரை சொல்லலை. சரி, இப்போது அந்த மலை கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை காதலித்து சென்னைக்கு கூட்டிக்கிட்டு ஓடியாந்துடுறான். சென்னையில் அவர்கள் கையில் காசு இல்லாத போது, நான் சொல்கிறது நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுக்கு போயிடணும், சுமார் முப்பத்தைந்து வருடங்கள் நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய சம்பவம். இந்த சம்பவத்தை நீங்கள் அப்போ போய் பார்க்கணும், இன்றைக்கி இருக்கக்கூடிய சென்னையாக பார்க்கக்கூடாது. அந்த நிலைமையில் நாங்கள்லாம் அந்த காலத்தில் சென்னையில் இருந்தவர்கள். நான் எண்பத்தி ஒம்போதுலாம் சென்னையில் போயிட்டேன். அப்போ இருக்கக்கூடிய நிலைமை இன்றைய சென்னையெல்லாம் கிடையாது, நாங்கள் பார்த்த சென்னை வேறு. அப்போது சேத்துப்பட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரயில் ஓர க ஒரு பாதையில் வந்து அந்த பெண்ணை குடித்தனம் வச்சிருந்தான். ஒழுங்காக வேலைக்கு போகிறதில்ல, வழக்கம் போல் குடிக்கிறான், வீட்டில் குடும்பத்தில் சண்டை நடக்குது, ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தையும் உருவாகிறது. இப்போ சாப்பாட்டுக்கே கஷ்டமான நிலைமை வருகிறது. இப்போ கணவன் சொல்லுகிறான், இந்த பெண்ணை விபச்சாரத்துக்கு போக சொல்கிறான். வழக்கம் போல் இந்த பெண் சுயமரியாதை உள்ள பெண்ணாக இருக்கிறதுனால் அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறாள். மறுப்பு தெரிவித்த உடனே மீண்டும் தொடர்கிறது. திருப்பியும் அந்த லெவலே தொடர்ந்து உள்ளே வரும்போது ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியே போனவன் அவன் வரவே இல்லை.
இப்போ கையில் ஒரு குழந்தை இருக்குது. அப்போது அந்த பெண் என்ன செய்கிறான்னா, தான் கிருஷ்ணகிரியிலிருந்து வெளியே வந்து தன்னை கூட்டி வந்து தன்னுடைய கணவன் என்று சொல்லப்பட்டவன் எந்த இடத்தில் விட்டு சென்றானோ, என்றைக்காவது ஒரு நாள் தன்னை தேடி வரும்போது அவன் நான் இல்லை என்று நம்பி போய்விடக்கூடாது என்பதற்காக விட்டுவிட்ட இடத்திலேயே தன்னுடைய குழந்தையோடு அந்த இடத்தில் உட்கார்ந்தாள். பசி வந்தது, மயக்கம் வந்தது, வேறு வழி இல்லை. தண்ணீர் தெளித்தார்கள், ஒருவேளை சோறு கொடுத்தார்கள். மறுநாள் குழந்தை அழ ஆரம்பித்தது. அந்த குழந்தைக்கு பாலூட்ட வேண்டும். தெரியாத ஊர், ஊர் பக்கமும் போக முடியாது. அந்த இடம்தான், அந்த இடம் சுற்றம்தான் தெரிந்ததினால் அந்த இடத்தின் பக்கம் போகிறவர்கள் வழியிடம் கை நீட்ட ஆரம்பித்தாள். அவள் பிச்சைக்காரியாக ஆக்கப்பட்டாள். இப்போது ஒரு இடத்துக்கு வழக்கம் போல் நீங்கள் ஜெய்பீம் படம் பார்த்துருப்பீங்க. அந்த காட்சியை இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த திரைப்படத்தை பாருங்கள். வழக்கம் போல் ஒரு போலீஸ் காவல் அதிகாரி அந்த இடத்துக்கு வர்றாப்புல வந்து கம்பை எடுத்துகிட்டு வந்து அப்படியே பார்த்து இந்த பெண் பிச்சை எடுக்கிறத பார்த்து கூட்டு போயிடறாப்புல. இங்கே வா அப்படின்னு சொல்லி தட்டி கூட்டு போகிறாப்புல. ஐயா எங்கே கூட்டு போகிறீங்க? இங்கே வாமா, நீ போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வாமா அப்படின்னு சொல்லி கூட்டு போகிறாங்க. காவல் நிலையம் காவல்துறை அதிகாரிகளில் சிலரும் இன்றும் அப்படி இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த இந்த சாட்சி இது. இது வந்து நான் சொல்ல போகிறது சாட்சி. கூட்டு போனால் உன்னை விசாரிக்கத்தாமா போகிறோம் வான்ன உடனே குழந்தையும் தூக்கிக்கிட்டு வரும்போது குழந்தையை ரோட்டில் இறக்கி விட்டு போயிடுறாங்க. நீ மட்டும் வா, வந்த உடனே நீ போயிருங்காங்க. ஐயா நான் பிள்ளையை தூக்கிட்டு வரேன்னு இருக்காப்புல. அதெல்லாம் வேண்டாம் நீ வா அப்படின்றது. கூட்டு போனவங்க நேராக போலீஸ் ஸ்டேஷனில் சில பேப்பரில் கையெழுத்து வாங்கிக்கிட்டு நேரடியாக நீதிமன்றத்திற்கு சென்று விடுகிறார்கள். நீதிமன்றத்தில் போய் நீதிபதியிடம் நிப்பாட்டி அவங்க பேசுகிற அந்த வழக்குகளெல்லாம் பேசி முடித்து கொஞ்ச நேரத்தில் ஆறு வருட தண்டனை அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டது. இவளுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியலை. அப்படியே கைது பண்ணி காவல்துறை வண்டியில் ஏற்றி சென்னை மத்திய சிறையில் கொண்டு போய் அடைத்து விட்டார்கள். அங்கே தான் இந்த சம்பவம் நடக்கு. ஐயா என் பிள்ளையை தூக்கிட்டு வரேன் பிள்ளையை தூக்கிட்டு வரேன்னு கேட்குற வழி இல்லை. இப்போ சென்னை சிறைக்குள் போய்விட்டது. அது ஒரு நாள். நீங்கள் பழைய தோழர்களாக இருந்தால் தெரியும், அந்த சிறைக்குள் உள்ளே கொண்டு போய் அடைக்கப்பட்டவுடன் அங்கே பெண்கள் இருக்கக்கூடிய அறையிலே இந்த பெண்ணையும் வைத்து விடுகிறார்கள். அந்த இடத்துல போய் பார்த்தா அன்று சனிக்கிழமை, சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் தூர்தர்ஷனில் படம் போடுவாங்க. அப்போது த தண்டனை கைதிகளாக இருக்கிறவர்களுக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய படத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பில் இருக்கக்கூடிய இடம் போது இந்த பெண்ணும் திரைப்படம் பார்க்க அனுமதிக்கப்படுகிறது. ஒரு கருப்பு வெள்ளை படம் ஓடுகிறது. அந்த படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போது அந்த பெண்கள் சிறை வார்டனில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் என்ன பண்ணால், சிறுநீர் கழிப்பதற்கு போக வர போக வர அப்படி ஒரு நேரம் போல் ஆறரை மணியா பதிவு செய்யப்பட்ட நேரம். இப்போ போய் வந்து இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அந்த காவல்துறை அதிகாரி கதவை லைட்டாக திறந்து வச்சுருக்கிறாங்க. இப்போது அந்த பெண் பார்க்குறா. இவங்க என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய காவல் அதிகாரி ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நாளைக்கு இந்த பெண்ணை வேலூர் சிறைக்கு கொண்டு போகணும், வேலூர் சிறையில் இவள் அடைக்கப்பட வேண்டியவள், ஆ நான் காலையில் வண்டி வந்தது இவளை ஏற்றி விட்டுருங்கன்னு சொல்கிறது கேட்குது. இப்போ இந்த அம்மா மனசில் வேலூர் சிறைக்கு போகிறதெல்லாம் மனசில் பெருசாக இல்லை. வேலூர் சிறைக்கு போய்விட்டால் தன் குழந்தையை என்ன செய்வது என்பதற்காகத்தான் இந்த தாய் யோசித்து கொண்டிருக்கிறாள். எல்லாரும் படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மண்டையில் ஓடிக்கிட்டு இருக்கு. நாளைக்கு வேலூருக்கு நம்மளை கொண்டு போயிட்டா என்ன செய்யறது? வேலூர் எங்கே இருக்குன்னே தெரியாது, வேற வழி இல்லை. அப்போ இந்த பெண் தனியாக ஓரமாக சிறுநீர் கழிக்க போவதைப் போல் வெளியே வந்துடுறான். சிறைதான். ஆனால் சிறை எப்படி இருக்கும் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் சிறைச்சாலைக்கு சென்றிருக்கிறேன், கைதியாக அல்ல. புடாவில் தலைவர் வைகோ அவர்களை கைது செய்து வைத்திருக்கிற போது அந்த சிறையை நான் நேரடியாக கண்டிருக்கிறேன். சிறையில் தலைவர்களையும் நான் பார்த்திருக்கிறேன், உரையாடி இருக்கிறேன், நானும் மற்ற தோழர்களும். அப்போது அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சி. வேலூர் சிறைச்சாலை எப்படி இருக்கும் அதை ஒரு காணொலியில் நான் சொன்னேன். ஆறடி கீழே குழி தோண்டி அந்த குழியின் மேல் தார் ஊற்றி அந்த தாரின் மேல் மலைகளை உடைக்கப்பட்ட பாறைகளை போட்டு அதற்கு மேல் சல்லி கல்லுகளை போட்டு அதற்கு மேல் மண்ணு போட்டு அதற்கு மேல் சல்லிக்கல் போட்டு அதற்கு மேல் தார் ஊற்றி அதற்கு பிறகு தான் நீங்கள் இருக்கக்கூடிய தரையை பார்க்கணும். இப்போ வேலூரில் வந்து ஜெயிலுக்குள்ளே வந்து வெயில் அடித்தால் கீழே இருக்கக்கூடிய அந்த வெயிலில் இருக்கக்கூடிய வெக்கையில் வந்து தரை சூடாகி உள்ளே இருக்கக்கூடிய தாரெல்லாம் உருகி அந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரத்தத்தை சுருண்டி விடும். அதனால தான் சிறைக்கு போகிறதுக்கு பயப்படுவாங்க. ரெண்டாவது, இந்த சிறை ரொம்ப முக்கியமான சிறைன்னு கேட்டால் பெண்களுக்காக வைக்கப்பட்ட முதல் சிறை வேலூரில், தமிழ்நாட்டுக்குள்ள. இது எப்போ? ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாவது வருடம். இன்றிலிருந்து சுமார் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஆண்டுகள், நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஆண்டுகள் பழமையான ஒரு சிறை. இந்த சிறைக்கு இப்போ சுமார் ரெண்டு வருஷம் வச்சுக்கோங்களேன், ரெண்டு இரநூறு ஆண்டுகள் வச்சுக்கோங்களேன், ரெண்டு நூற்றாண்டு. இதுக்கு முதல்ல என்ன பேர் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டால் பிரசிடென்சி ஜெயில் ஃபார் உமன் அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டு வராங்க. அதில் நானூற்றி பன்னெண்டு பேரை உள்ளே அடைக்கலாமா. அதுக்கு பிறகு மெட்ராஸ் பெனிட்டிசியரின்னு சொல்லி வரோம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில். இது வந்து ஒரு கதை, இதை அப்படியே விட்டுருவோம். அதில் நானூற்றி பன்னெண்டு கைதிகளில் இந்த பொண்ணையும் கொண்டு போய் உள்ளே போய் அடைச்சிடுறாங்க. இதில் எம்ஜிஆர் எங்கே வருகிறார் என்று நீங்கள் கேட்கலாம். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு மனிதனிடம் அதிகாரம் இருந்தால் அது என்ன செய்யும், அது சரியான நபரிடம் இருந்தால், தவறான நபரிடம் இருந்தால் அது எப்படியெல்லாம் பயன்படுத்தப்படும் என்பதை நீங்கள் இந்த இடத்துல பார்க்கலாம். இந்த பெண்ணுக்கு எப்படி தவறாக நடந்துச்சு. இப்போ ஜெயிலுக்குள்ளே கொண்டு போய் நாளைக்கு வேலூருக்கு கொண்டு போகணுன்னு இன்றைக்கி சென்னை மத்திய சிறையில் வச்சுருக்கிறாங்க. இப்போ நாளை விடிந்தால் போகணும், வேறு வழி இல்லை. இந்த பெண் சிறை அறையை விட்டு வெளியே வந்து தேடுறாப்புல. இருபது முப்பது அடி உயர சுவர், சுற்றி பாரா போலீஸ் துப்பாக்கியோட வெளிச்சங்கள் இருக்குது. நீங்கள் சினிமாக்களில் பார்த்த காட்சிகளை நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. நாங்கள் நேரில் பார்த்துருக்குறோம். அதனால் எனக்கு அந்த காட்சி எப்படி இருக்குங்கிறது தெரியும். என்னால் முடிந்த அளவு ஒரு நிமிடத்தில் சொல்லிவிட்டேன். இப்போ இந்த பெண் சிறை என்றால் என்னன்னே தெரியாது, ஊர் என்னன்னு தெரியாது, புதிய புதிய அதிகாரிகள் தெரியாது, புது புது முகங்கள் தெரியாது.
அது எந்த பாதை, கிழக்கு மேற்கு எதுவுமே தெரியாது. இந்த பெண் கிடைத்த பாதையில் பார்க்கிறார். கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நாலா பக்கமும் காவல்துறை அதிகாரிகள் ரோந்தில் இருக்கிறதா கவனிக்கிறாப்புல, துப்பாக்கியோடு இருக்கிறதையும் கவனிக்கிறாப்புல. தனக்கு கிடைத்த பாதை வழியெல்லாம் அவள் செல்லுகிறார். அப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஒரே ஒரு இடத்தில் ஒரு கட்டடம் இருக்கிறது. அந்த கட்டடம் அச்சு அடிக்கக்கூடியது. அந்த அச்சடிக்கக்கூடிய இடம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசு எப்படி இயங்குங்கிறத ஒரு வரி நான் சொல்கிறேன். அரசில் நீங்கள் இருக்கக்கூடிய முக்கியமான நிதி பட்ஜெட்டாக இருக்கட்டும், இல்லை என்றால் ஒரு அறிக்கை தயாரிப்பதாக இருக்கட்டும், இல்லை என்றால் ஒன்றிய அரசுக்கு ஒரு அறிக்கை கொடுப்பதாக இருக்கட்டும், உளவுத்துறை அதிகாரிகள் மூலமாக பரிமாறக்கூடிய செய்திகள் எல்லாம் சிறைச்சாலைக்குள் இருக்கக்கூடிய ஒரு ரகசிய இடத்தில் தான் அதை பிரிண்ட் செய்வாங்க. அப்படி பிரிண்ட் செய்யப்பட்டு கழிக்கப்பட்ட அறை தான் அந்த அறை. அந்த அறை அந்த இடத்துல இருக்குது. அதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு காம்பவுண்ட் இருக்குது. அந்த காம்பவுண்டு இருபது அடி உயரம். இதை நீங்கள் லைட்டாக மனசில் கண்ணு பார்த்துக்கணும். இருபது அடி உயரத்தில் இருக்கக்கூடிய அந்த மரத்துக்கு அந்த காம்பவுண்டு பக்கத்தில் இந்த பெண் போகிறா. அதுக்கு பக்கத்தில் போய் பார்க்குறா, இருபது அடி உயரத்தில் இருக்கக்கூடிய சுவரில் ஏற முடியலை. பக்கத்தில் இருக்கக்கூடிய கட்டடத்தை பார்த்து அங்கே வந்து ஒரு மரக்கிளை ஒன்று இருக்குது. இப்போ இந்த பெண் என்ன செய்கிறாருன்னா, அங்கே இருக்கக்கூடிய கழிவு நீர் குழாயை பிடிச்சி மேலே ஏறுறாப்புல. அது எப்படிங்கிறது சாத்தியம்லாம் இல்லை அப்படின்னா இது சாத்தியம் அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். இருபது அடி உயரத்தில் இருக்க குழாயை ஏறிட்டு அங்கேருந்து பன்னிரெண்டு அடி அகலம் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு அடி கேப்பு, நீங்கள் பன்னெண்டு அடினா எவ்வளவுன்னு போட்டுக்கோங்க, பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு அடி இருக்கக்கூடிய கேப்பு, ஒரு சுவர், அவ்வளவுதான். ஒரு சுவரில் நீங்கள் நீச்சல் குளத்தில் சாரி நீளம் தாண்டக்கூடிய போட்டியில் நீங்கள் போகிறீங்கன்னா அவ எவ்வளவு தூரம் தாண்டணுமோ அந்த தாண்டத்துக்கு இங்கேருந்து ஒரு பத்தடி தாண்டறதுக்கு அவன் நூறு அடி தூரத்துலேருந்து ஓடி வரணும். அப்போ தான் அந்த இடத்த வந்து தாண்ட முடியும். சரியா? அதே மாதிரி இந்த பெண் இருக்கக்கூடிய இடத்துலலாம் பெரிய அகலம் இல்லை. அப்போ இந்த பெண் எவ்வளவு தூரத்தில் எவ்வளவு வேகத்தில் ஓடி வந்தால் நீங்கள் பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு அடியை தாண்டணும். ஆனால் இருக்கிற இடம் கொஞ்சம், அதை ஒன்றும் பண்ண முடியலை. இடையில் ஒரு மரக்கிளை மட்டும்தான் இருக்குதான். இந்த பெண் என்ன செஞ்சுருக்கிறான்னா நேராக இங்கேருந்து அந்த மரக்கிளைக்கு தாவுறாப்புல. எப்படியெல்லாம் கேட்கக்கூடாது, நடந்ததா நடந்தது, தாவிட்டாப்புல. தாவி இங்கே உள்ளே உட்காந்துருக்குறாங்க. போய் அந்த அச்சகத்துக்குள்ளே உள்ளே போய் அந்த ரூம்குள்ளே உள்ளே போய் உட்காந்துருக்காங்க. உள்ள மர ஜாமான்கள் எல்லாமே இருக்குது. இப்போது இங்கேருந்து பார்க்கும்போது வெளியில் இருக்கக்கூடிய ரிப்பன் மாளிகை தெரியுது. சேத்துப்பட்டு இருக்கு இல்லையா, சென்ட்ரல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ரிப்பன் மாளிகை தெரியுது. அந்த மாளிகை இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அந்த பெண் பார்க்குறாப்புல. ஆனால் அந்த இடத்துல இருந்து மேலேருந்து உயரக்குன்னா கண்ணாடி பதிக்கப்பட்ட காம்பவுண்டு சுவர், அந்த சுவரில் இருக்குது. இந்த அம்மா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் உங்கள் உள்ள ஜெயிலுக்குள்ளே பெரிய கலேபரம், அத்தனை போலீஸும் தேடி விடிந்தால் பரபரப்பாயிருமே. இந்தியா அளவில் பெரிய பிரச்சனையாகி வேலைகளுக்கு பாதிப்புங்கிறத விட ஜெயிலிருந்து ஒரு ஆள் தப்பிச்சா, அது ஒரு பெண் தப்பிச்சா என்ன நடக்கும்னு பதட்டப்பட்டு எல்லா இடங்களும் சாக்கடையிலேருந்து மலக்குழாயில இருந்து எல்லா மூளை முடுக்கெல்லாம் ஓஞ்சிட்டு என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ஒருவேளை இந்த வந்து காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய இந்த பயங்கரமான கொலை குற்றவாளிகள் என்ன செய்வாங்கன்னா, நீண்ட ஆண்டுகள் ஆயுள் தண்டனையில் இருப்பாங்க. அவங்கள வந்து ஒரு காவல்துறைக்கு வந்து அதை வாட்ச்மேன் மாதிரி வச்சுக்கோங்களேன், நைட்டு காவலுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்புக்கு பயன்படுத்திக்கிடுவாங்க. ஒருவேளை இந்த மாதிரி ஆளுங்க அந்த பெண் கையில் சிக்கி அவர்கள் ஏதாவது பாதகமான ஒரு செய்தியை சென்று கொலை செய்திருப்பார்களோ அப்படின்னு சொல்லி அந்த ரேஞ்சிலையும் கொண்டு போய் பார்க்க. ஏன்னா ஒரு சாதாரண ஒரு பெண் ஒன்றும் பண்ண முடியாது. இப்படியெல்லாம் தேடி முடி ஒரு வழியும் இல்லாமல் கையில் பிசைஞ்சு உள்ளே நின்று என்ன செய்கிறதுன்னு தெரியல நிற்கிறாங்க. இப்போது வெளியில் சிறை வாசலுக்கு வெளியில் ஒரு கலவரம் நடக்கு. அந்த கலவரத்தில் என்னன்னா, இங்கே உள்ளே தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த பதட்டத்தில் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியில் ஒரு பெண் கை குழந்தையோடு வந்து சிறை வாசலில் வந்து நிற்க, நான் உள்ளே போகணும் உள்ளே போகணும்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுதான். அந்த பெண்ணோட முகம் எப்படி இருந்ததுன்னு சொன்னால், தலையில் எண்ணெயை பார்த்தே மாதக்கணக்கில் ஆகிவிட்டது, கையெல்லாம் ரத்தம், சேலையெல்லாம் கிழிந்து, ஒரு பைத்தியக்காரி வந்து தன்னை டிஸ்டர்ப் செய்கிறான்னு சொல்லி காவல் இருக்கக்கூடிய அந்த காம்பவுண்ட் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி அடித்து விரட்டுகிறார், ஓடிப்போன்னு சொல்லி. அப்போ அந்த பொண்ணு திருப்பி திருப்பி உள்ளே வருது, இல்லை நான் இதுக்குள்ளே தான் இருந்தேன், இதுக்குள்ளே தான் இருந்தேன்னு. காவல்துறை அதிகாரி அதை நம்பவில்லை. ஒரு கட்டத்தில் இருக்கக்கூடிய உள்ளேருந்து எட்டி பார்த்த ஒரு ஆள் உள்ளுக்குள்ளேயும் பெண்ணை காணவில்லைங்கிறாங்க. இந்த பெண்ணு இங்கனக்குள்ளே குழந்தையோட ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கே, தனியாக பெண் வந்தால் கூட அது உள்ளே விசாரிச்சிருப்பாங்க, ஒருவேளை இவங்க இருக்குமோன்னு சொல்லி. கை குழந்தையோடு இருக்கும்போது இதை எப்படி பார்க்க முடியும்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. கடைசியில் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி பார்த்து இந்த அம்மாவை கூப்பிட்டு உள்ளே கொண்டு வாங்க, வாம்மா என்ன பிரச்சனைன்னு. இல்லை நான் நேற்று வரைக்கும் இங்கே தான் இருந்தேன், இன்றைக்கி சாயங்காலம் என்னை கொண்டு வந்து அடைச்சாங்க, நான் என் பிள்ளை வெளியில் இருக்குது, என்னை நாளைக்கு வேலூருக்கு கூப்பிட்டுட்டு போகிறாங்க, என் பிள்ளையை விட்டுட்டு நான் வர முடியாது இல்லையா, அதனால் நான் வெளியில் வந்து என் பிள்ளையை கூப்பிட்டு வந்துடுறேன், என்னை உள்ளே கூப்பிட்டு போங்கங்க. காவல்துறை அதிகாரிகள் மிரண்டு போயிட்டான். இது உண்மையா, இது சாத்தியமா நினைத்து கூட பார்க்க முடியல. எவ்வளவு பெரிய மாவீரர்கள் கூட செய்ய முடியாத காரியத்தை ஒரு சாதாரண ஒரு பெண், பஞ்ச பராரியைப் போல இருக்கக்கூடிய பெண், இத்தனை காவல்துறை அதிகாரிகள், நூற்றுக்கணக்கான பேர் இருக்கக்கூடிய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய ஒரு இடம், ஓங்கி உயர்ந்த மதில் சுவர், கண்ணாடி பீங்கான்கள் பதிக்கப்பட்ட சுவர், இதில் எப்படி ஏறி எப்படி வெளியே போயிருக்கோன்னு சொல்லி கூப்பிட்ட உடனே உள்ளே கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. சரி நீ தான் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இந்த பொண்ணு தான்னு, நீ ஏம்மா போன அப்படின்னு சொன்ன வரி, என் பிள்ளையை காப்பாற்றணும், என் பிள்ளை ஏதாவது ரயிலில் அடிபட்டு செத்துட்டா, நாளைக்கு காலையில் என் குழந்தை பசியால் அழுதால் யார் பால் கொடுப்பா, என் குழந்தை நடு ரோட்டில் இருக்கிறது, யார் எனக்கே ஆதரவு கிடையாது, என் பிள்ளைக்கு எப்படி ஆதரவு இருக்கும், அதை பார்ப்பதற்கு யார் இருக்கிறார்கள் எனக்கு? என் கணவன் என்னை கைவிட்டு சென்று விட்டான், எனக்கு உற்ற உறவோ சொந்தமோ யாரும் இல்லை, நானே தெருவில் வாசிக்கிறவன். அப்போ என்னோட குழந்தை கதி என்னாகும்னு யோசித்து பார்த்தேன், நான் சிறையை விட்டு தப்பிச்சிட்டேன்னு. சரிம்மா எல்லாரும் இருக்கட்டும், நீ எப்படி தப்பிச்சேன்னு கேட்குறான். அதைத்தான் நான் உங்களுக்கு முன்னாடி நான் சொன்னது. இருபது அடி சுவரையும் பதினைந்து அடி அகலமான இடத்தையும் மரக்கிளையையும் இத்தனையும் போலீஸுக்கு தேடிக்கிட்டு இருக்கும்போது இந்த அம்மா மர மரத்து மேலே குரங்கு தொங்குவதைப் போல் அந்த கிளையில் ஒட்டி ஒடிசலாக மறைந்திருந்ததாம். போலீஸ் அதிகாரிகள் வெளியே தேடுகிற பொழுதெல்லாம் அச்சக அறைக்குள் தான் அது பதுங்கியிருந்திருக்கு. எல்லாம் பிள்ளைக்காக இதை தேடி வெளியே வந்தாச்சு. இப்போ உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சி சேலை கிழிஞ்சது ரத்தத்தெல்லாம் வச்சு மேக்ஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. முடிச்சு இதுதான் நான் இப்போது கூட்டம் நடக்குது. இந்த பெண் செய்தது சரியா தவறா? சிறைத்துறை அதிகாரிகள் அத்தனை பேரும் கூடி நின்று கேட்குறாங்க, இது உண்மையிலே இருக்குது, இது நம்பவும் முடியலை, நம்பாவும் இருக்க முடியலை, மேஜிக் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ஒரு நபர் சொல்லுகிறார், ஒரு தாய் தன் குழந்தைக்கு ஒன்று என்றால் அவள் என்ன வேண்டுமானாலும் செல்வார் என்பதற்கு இது எடுத்துக்காட்டு அப்படிங்காங்க. அப்போ இன்னொரு ஆள் சொல்கிறாங்க, குற்றம் குற்றமே, இதுக்கு வந்து கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒரு பேர்ந்து இதுக்கு முடிவு எப்படி எடுக்கிறது? ஏன்னா விடிஞ்சால் அங்கே கொண்டு போகணும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு, வேலூர் ஜெயிலுக்கு கொண்டு போகணும். இப்போ காவல்துறை அதிகாரிகள்லாம் டிஸ்கஸ் பண்ணுற செய்தி உளவுத்துறை மூலமாக கான்செப்டுக்கிட்டு வர முதலமைச்சராக இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காதுக்கு இது செல்கிறது. எம்ஜிஆரோட க தகவல் எப்படியும் உளவுத்துறை மூலமாக முதலமைச்சருக்கு சொல்லணும் இல்லையா? அந்த செய்தியை கேட்ட உடனே அவர் மிரண்டு போகிறாப்புல. என்னங்க சொல்கிறீங்க, இது சாத்தியமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஏன்னா அவருக்கு வந்து ஒரு முதலமைச்சராக இருக்கும்போது போலீஸ் பொய் சொல்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம். அப்போது அவர் தனி உளவு மூலமாக ஒரு செய்தியை கேட்டால் இது எல்லாமே உண்மையான செய்தியாக இருக்குது, இது சாத்தியமா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வரும்போது அவங்கள ஒரு சட்டத்தை வந்து அந்த இடத்துல காட்டுறாங்க. அதுதான் உங்ககிட்ட நான் முதலே படத்தில் நான் காட்டினேன். அதில் வந்து டுவெண்ட்டி இரநூத்தி இருபத்தி நாலு I P C two twenty four I P C சட்டத்துப்படி குற்றம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற பதிவு செய்யப்பட்டு கூடுதலாக தண்டனை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்தில்தான் எம்ஜிஆர் ஒரு முடிவெடுக்கிறார். என்ன கேட்குறான்னு தெரியுமா? தான் அனாதையாக தன்னோட தாய் இலங்கையிலிருந்து கூட்டு வந்து கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து நேராக வீட்டுக்கு போன அந்த காட்சியை பார்த்துருக்கோம் இல்லையா?
நம்ம அம்மா எப்படி, நாம எப்படி ஒரு அனாதையாக கும்பகோணம் பேருந்து நிலையத்திலிருந்து ஏதோ ஒரு இடத்தில் தஞ்சமடைந்த காட்சியெல்லாம் அவர் மனசு நிலையில் வருது. தன்னுடைய தாயாக அவர் பார்க்கிறார். இந்த குழந்தைக்காக இவ்வளவு பெரிய சரியான காரியத்தை செய்து குழந்தையை எடுத்துக்கொண்டு மீண்டும் சிறைவாசலுக்கே வந்து தான் நேர்மையானவள், தான் சுத்தமானவள், தான் குற்றமற்றவள், இந்த வார்த்தையை ரொம்ப கவனிக்கணும். தான் குற்றமற்றவள் என்பதற்கு சிறையாக இருந்தாலும் நேர்மையாக இருக்கணும். குழந்தையை தூக்கிட்டு ஓடி இருக்கலாம் இல்லையா? வாசலுக்கு வந்து நின்றவர்களை மீண்டும் சிறையில் அடைப்பது அது பெரிய குற்றமாக இருக்கும். அதில் ஏதாவது வாய்ப்பு இருக்குதான்னு கேட்குறாரு. நீங்கள் உங்கள் கடமையை செய்யுங்கன்னு சொல்லிட்டு தலைவி போயிடலாம். அவருக்கு அவ்வளோதான். ஏன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆயிரம் பிரச்சனை. தன் தாய்க்கு நேர்ந்தது ஏதோ ஒரு கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு தாய்க்கு நேரக்கூடாது என்று இருக்கக்கூடிய முடிவில் காவல்துறையை வைத்து, வழக்கறிஞர்களை வைத்து, உச்சபட்ச நீதிபதிகளின் ஆலோசனைகளை அவர் கேட்பதற்கு முன்மொழிகிறார். இது வாய்ப்பு இருக்குதா? முதலமைச்சருக்கு இது வாய்ப்பு இருக்கிறதா? ஏதாவது சிறப்பு பிரிவில் விட முடியுமா என்று கேட்கும்போது சிலர் அந்த சட்டத்தின் சிறப்பு பிரிவை அவர்கள் முன்மொழிக்கிறாங்க. ஒரு முதலமைச்சருக்கு தனிப்பட்ட அதிகாரம் இந்த பிரிவின்படி இருக்கிறது. நீங்கள் என்ன செய்வீர்களோ எனக்கு தெரியாது. நான் காலையில் அந்த தாயை விடுதலை செய்ய வேண்டும். விடுதலை செய்வதற்கு உண்டான அனைத்து வேலையும் நீங்கள் செய்து கொடுங்கள்ங்கிறார். பரபரப்பாகிறது. வெளியில் செய்தி வரங்குள்ளேயும் பரபரப்பாகிறது. விடுதலையை எம்ஜிஆர் கையெழுத்து போட்டு விட்டார். இன்றைக்கி ட்ரம்ப் பேப்பரில் கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டு தள்ளுறான்னா இன்றைக்கி மீடியா இருக்குது, நம்ம பார்க்குறோம். அதை பார்ப்பதற்கு ஆள் இல்லை. நள்ளிரவு முடிந்து அதிகாலை அந்த செய்தியை வந்து எம்ஜிஆர் டேபிளுக்கு வந்த உடனே அன்றே ஒரு முடிவெடுக்க செய்து அதிர்ச்சியின் உச்சத்தில் இருந்த அந்த பெண்ணை விடுதலை செய்வதற்கு தனது அரசியல் அரசு அதிகாரத்தை அவர் முழுமையாக பயன்படுத்தி அந்த தாயை விடுதலை செய்தார். மனிதாபிமானம், மனித நேயம், மனிதம், கருணை, காருண்யம், இது எல்லாம் இருக்கும் சேர்ந்த ஒரு மனிதனுக்குத்தான் இந்த உணர்வு வரும். மற்ற எல்லாருக்கும் இந்த உணர்வு வராது. கோபம்தான் வரும். எங்களை நூற்றுக்கணக்கான போலீஸை சிறையை ஏமாற்றி சென்றவளை தண்டிக்க வேண்டும் என்கின்ற மனநிலை தான் வருமே தவிர, ஒரு தாயின் தன்னுடைய குழந்தைக்காக பாடுபட்ட அந்த துணிச்சலான முடிவிற்கு அதை பாராட்டி தன் தாயை போல் நினைத்து அந்த பெண்ணை விடுதலை செய்தார் எம்ஜிஆர். வரலாற்றில் எத்தனை இதைகளை மறைத்து நின்றாலும் அவர் சொல்றதை அவர் பாடலை சொல்லியே நான் அந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். ஆதவனை யாராலும் மறைக்க முடியாது. இந்த செய்திகள்லாம் பெருசாக யாருக்கும் தெரியாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் அருபெரும் கருணை காரணியங்களில் இதுவும் ஒன்று. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.